உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மகர ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாதத்தில் நடக்கக்கூடிய பெயர்ச்சிகளால் உண்டாகக்கூடிய அற்புத பலன்கள் என்ன, அதனால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் என்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக மகர ராசி அன்பர்கள் வந்து எப்போவுமே போல்டாக செயல்படுவீங்க, உண்மையாக இருப்பீங்க, ஓப்பனாக இறங்கி செயல்படுவீங்க. அதுலேயும் ஒரு சில முடிவுகளில் இறங்கிட்டீங்கன்னா அது யாராக இருந்தாலும் சரி, அதை முடிக்காமல் வெளியில் வர மாட்டீங்க. அவ்வளோ போல்ட்னஸாக இருப்பீங்க, வைராகியத்துக்கு கட்டுப்பட்டவங்க. அது உங்களுடைய சூழலுக்கு மேலே அவங்க பத்து மடங்கு நூறு மடங்கு பலசாலியாக இருந்தாலும் அதை பற்றி கவலையே இல்லைன்ட்டு போயிட்டே இருப்பீங்க. அந்த லெவலுக்கு மகர ராசி அன்பர்கள் பொறுத்தவரையிலையும் ஸ்ட்ராங். ஏன்னா உங்கள் ஜ உங்களுடைய ராசியில் குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் அந்த ராசியில தான் செவ்வாய் உச்ச வீடு, செவ்வாய்க்கு வந்து உச்ச வீடு அதுதான். அப்போ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங், அந்த அளவுக்கு போல்ட்னஸ், அந்த லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேச்சும் வார்த்தைகளும் ஓங்கி நிற்கும். அந்த லெவலுக்கு போல்டாக இறங்கி இந்த மகராசி அன்பர்கள் பேச்சாற்றல் கொண்டவங்க. எந்த இடத்துல போனாலும் அந்த இடத்துல உங்களுடைய பேச்சுக்கு அவ்வளோ வேல்யூ இருக்கும். அப்பேற்பட்ட மகர ராசி அன்பர்கள் சொல்ல வேண்டியதில்லை. ஏழரை சனியினால் பல சிக்கல்களை சந்திச்சிருந்தாலும் இப்போது அந்த வரவு செலவு ரீதியில் கரெக்டான இடத்துல கொடுக்கணும், இந்த நேரத்துக்குள்ளே அந்த பணம் போய் சேரணும். சில டாக்குமெண்ட்டை வச்சு சில விஷயங்கள் செய்திருப்பீங்க. அப்போ இத்தனை நாட்களாக ரிஸ்க் எடுத்து எல்லாத்தையும் கொண்டு வந்து இப்போ இந்த நேரத்தில் எல்லாமே பார்த்தா கழுத்தை பிடிக்கிற அளவுக்கு எல்லாமே நெருங்கி வந்து நிற்கிது. கேட்ட இடம் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னவங்க கூட இப்போ நமக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கல. இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா திடீர்னு போய் கேட்ட இடத்துலையும் நல்ல ரிசல்ட்டு கிடைக்காததுனால அடுத்தது என்ன செய்யறதுன்னு தெரியாத குழப்பங்கள் உங்களுக்குள்ளே இருந்தாலும் இப்போ உங்களுடைய முயற்சிகளால் உங்களுடைய அந்தஸ்து, மரியாதை, கௌரவத்தை ட்ராப் ஆகிடாமல் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போயிடக்கூடாதுன்றதுக்காக நீங்கள் இறங்கி செயல்படணும்னு முயற்சி எடுக்கிறீங்க. பட் மனசுக்குள்ள குழப்பம். அப்பேற்பட்ட குழப்பத்துக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பலமான ஒரு இடம், பலம் பெற்ற ஒரு இடம்னா அது உங்களுடைய ஆறாம் இடம். ஆறாம் இடத்துல குரு பகவான் பலம் பெற்று நிற்கிறார். அந்த ஆறாம் அதிபதி உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்துல உச்சம் பிளஸ் ஆட்சி அடைகிறார். அவரோட அஷ்டமாதிபதி சூரியன் இணைந்து ஆதித்யா யோகம் பெற்று மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ மூன்றாம் இடம்ன்றது என்ன? வெற்றிக்குரிய இடம். அந்த வெற்றிக்குரிய இடம் பலம் பெறும் பொழுது உங்க முயற்சி பெரிய லெவலில் சக்சஸ்ஃபுல் அடையுது. உங்களுடைய ஏழாம் இடத்துல குரு அதிசார பெயர்ச்சி அடைஞ்சு நிற்கும் பொழுதும் அதே சமயம் அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் ஸ்ட்ராங்காக பலம் பெறுது. பத்தாம் இடத்துல செவ்வாய் பிளஸ் சூரியன் பதினாலாம் தேதிக்கு மேலே இணைகிறாங்க. அப்போது பத்தாம் இடம்ன்றது உங்கள் முயற்சி, உங்களுடைய செயல், உங்களுடைய எந்த ஒரு வேலையும் டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆகும். அப்போது உங்களுக்கு அந்த ஏழாம் இடம் பலம் பெறுவதனால் உங்கள் பழக்க வழக்கம், உங்கள் நட்பு ப்ளஸ் உங்களுடைய மனைவி சார்ந்த சொந்த பந்தம், உறவினர்கள், குறிப்பாக சுக்கிரனும் பத்தாம் ஒன்பதாம் வீட்டில் வந்து பாக்கியத்தில் நிற்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுக்கு வந்து பேங்க் சார்ந்த லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. அதுலேயும் சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம். பஞ்சமாதிபதி தானே உங்களுக்கு சுக்கிரன், அதாவது சாரி உங்களுக்கு பஞ்சமாதிபதி சுக்கிரன், அந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பாக்கியத்தில் நிற்கிறார். அது திரிகோணத்தில் நிற்கிறதுனால இப்போ என்ன நடக்க போகுதுன்னா சடன் திடீர் அதிர்ஷ்டமும் திடீர் யோகமும் உங்களை உங்கள் சைடில் நடக்கும். சிலருக்கு விற்காத ப்ராப்பர்ட்டி சடனாக நினச்சதை விட மேலே விற்றுடும். சிலர் நாம் ஒரு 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 அட்வான்ஸ் போட்டு வச்ச இடமே இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான அதில் ஒரு லாபத்தை அடையிறதுக்குண்டான வாய்ப்பு கிடைச்சிடும். சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகிடும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை ரீதியில் ஒரு நல்ல க்ரோத் கிடைக்கும். தொழிலில் சடன் வளர்ச்சியால் பெரிய லெவலில் ஒரு ஆதாயத்தை சந்திப்பீங்க. இப்படி மகர ராசி அன்பர்களுக்கு பெரிய லெவலில் திருப்பங்கள் உண்டாகும். அதில் உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து அழகாக வெளியில் வர போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ரொம்ப நாள் தடைகள் நீங்கி ஒரு வளர்ச்சி பாதையில் நீங்கள் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. குடும்ப ரீதியில், ஏன்னா குடும்பஸ்தானாதிபதி உங்களுக்கு சனி பகவான், அவரை அதிசார பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த குரு பகவான் டைரக்டாக அவர் ஒன்பதாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்குறார். அப்போது மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குடும்ப ஸ்தானாதிபதியை குரு பார்க்கும் பொழுது குடும்பத்தில் இத்தனை நாட்களாக இருந்த குழப்பங்கள் தீரும், பிரிவினைகள் ஒன்றிணையும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப விரும்பியவங்க விலகி போயிட்டாங்க, பிடிச்சவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, நல்ல நட்பு இன்னைக்கு சலிப்பு சங்கடங்கள் ஆளாயிடுச்சு, குடும்பம் ரெண்டாயிடுச்சு அப்படின்ற ஒரு நிலைமையில் இருக்கக்கூடியவங்க மீண்டும் இணையக்கூடிய ஒரு சூழல் இந்த மாதத்தில் உருவாயிடும். ஏன்னா இந்த சூரியன் அவ்வளோ பெரிய வேலைகள் செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டாக போகுது. அதுவே உங்களுக்கு ஒரு ஹைலைட். ஏன்னா செவ்வாயோட இணையிறவர் அவர் தான், புதனோட இணையிறவர் தான், சுக்கிரனோட இணையக்கூடிய அமைப்பும் உண்டாக்குறதும் அவர் தான். இதில் குரு பார்வையில் இருக்கக்கூடிய நிலையும் அந்த இடத்துல உருவாகுது. அந்த செவ்வாய்க்கு குரு பார்வை கிடைக்குது. அப்போ உங்களுடைய பஞ்சமஸ்தானமும் பலம் பெறுது, ப்ளஸ் உங்களுடைய பத்தாம் இடமும் பலம் பெறுது. இது எல்லாம் ப பத்தாம் இடமும் பலம் பெறுது. ப்ளஸ் பத்தாம் இடம் பலம் பெறுவதை காட்டிலும் பத்தாம் இடத்திற்கு அதிபதி ஒன்பது பாக்கியத்தில் நிற்கிறது, தர்ம கர்மாதிபதி அமைப்பு உண்டாக்கிடும். அப்போது தந்தை வழி சொத்துக்கள் வந்து சேரும், தந்தை வழி உறவு ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். குறிப்பாக சொல்லணும்னா தந்தையினுடைய ஆரோக்கிய ரீதியில் நல்ல மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் விலகி ஒன்றிணையக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. ரொம்ப நாள் புத்திரபாகியம் இல்லாதவங்களுக்கு இப்போ புத்திரபாகியம் கிடைக்கும். அதற்குரிய அருமையான கால அமைவுகள் இது உண்டாகும். நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு தான் இது ரொம்ப பொருந்தும். ஏன்னா வெளிநாடு முயற்சி எடுத்து போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது கிளிக் ஆகிடும். அதே நேரத்தில் வெளிநாட்டில் இருந்து வேலை ரீதியிலையும் பிரச்சனை, குடும்ப ரீதியிலையும் குழப்பம், அதுலேயும் குறிப்பாக தொழில் சார்ந்த ரீதி நல்லா போயிட்டு இருந்தது, என்ன நடந்ததுன்னே தெரியல, பெரிய லெவலில் பிளாக் ஆகிட்டேன்ற அளவுக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய ஒரு சூழல், நம்பி ஏமாறக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நூறு சதவீதம் அது மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பறிபோகக்கூடிய வேலையும் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஆப்ஷன் இந்த இடத்துல உருவாயிடும். மொத்தத்தில் இது உங்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு காலமாக இது உங்களுக்கு இருக்க போகுது. நீங்கள் பெற்ற பிள்ளைகளினுடைய வாழ்க்கை திருமண முயற்சிகளை பார்த்து பார்த்து செய்திருப்பீங்க. பட் அது கடைசி நேரத்தில் பார்த்தா ரிஜெக்டட், ப்ளஸ் எப்படின்னா திருமணம் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் உண்டாயிருக்கும். அதை மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து சரி செய்திருவீங்க. அதே நேரத்தில் திருமணத்திற்குரிய முயற்சிகளும் தடையாகிறவங்களுக்கு அது உங்களுக்கு கைக்கூடி வந்துடும். குடும்பத்தில் சுபகாரியமும் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கக்கூடிய ஒரு காலம். ஏன்னா குரு அதிசார பயிற்சி பெற்று ஆறாம் இடத்துல இத்தனை நாளாக இருந்தவர் இப்போ ஏழாம் பாவத்தை உச்சமடைஞ்சு பலம் பெறுகிறார். சடனாக இத்தனை நாளாக எல்லாமே டல்லாக இருக்குங்க, எதுவுமே எனக்கு ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, எதுலேயே மைண்டே வேலை செய்யலன்ற அளவுக்கெல்லாம் சில குழப்பங்கள் இருந்திருக்கும். அந்த குழப்பங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் பெரிய லெவலில் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக போகுது. அதனால் முயற்சிகளை பலப்படுத்துங்க. பெரிய லெவலில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. அதுலேயும் உங்கள் ஆரோக்கியத்தில் ரொம்ப நாளாக உங்களை தொந்தரவு செய்துட்டு இருந்த அந்த பிரச்சனை உங்களை விட்டு நீங்கக்கூடிய அருமையான காலமாக இது அமைய போகுது. மொத்தத்தில் மகர ராசி அன்பர்களுக்குரிய ஒரு அருமையான காலம் இது. அதனால் நீங்கள் முயற்சிகளை பலப்படுத்துங்க. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நடந்த சில நெகட்டிவ் விஷயங்களால் இந்த நல்ல வாய்ப்புகளை நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. அதை நினச்சி இங்கே எஃபோர்ட் போடாமல் விட்டுறாதீங்க. நீங்கள் எடுக்கிற ஹார்ட் ஒர்க் பண்ணுற வேலைகள் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அரசு உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, டெம்பரவரியாக இருக்கிறவங்களுக்கு பர்மனண்டட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த இடத்துல இருக்குது. அதுலேயும் குறிப்பாக நீங்கள் எக்ஸாம் எழுதி ஜஸ்ட் அரை மார்க் ஒரு மார்க்லேயே மிஸ் ஆகிட்டு இருக்க எல்லா டேலண்ட்டு திறமை இருந்தும் என்னை விட குறைந்த அளவில் படிக்கிறவங்க இன்றைக்கி சக்ஸஸ் ஆகிட்டாங்க அப்படின்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போது இது சக்ஸஸ்ஃபுல் அடையிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். மொத்தத்தில் மகர ராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலம் இது. முயற்சிகளை பலப்படுத்துங்க. நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும்.
நான் சர்வாச வர்க்க பலன்களில் மூணுக்கு மேலே நாலஞ்சு ஆறு ஏழெல்லாம் இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி உங்களுக்கு. நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஆயிடுச்சுன்னா நெகட்டிவாக மாறிடும். அதனால் அவசியம் பார்க்குறது நல்லது. உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சி முடிவும் உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.